இன்னைக்கு வந்து இடி மின்னல் அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பொருட்களெல்லாம் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பா பார்க்கலாம். இப்போ அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இடி இடிக்கும் போது ஒத்த மரத்துக்கு கீழே வந்து நிற்காத, நெக்ஸ்ட் வந்து மொபைல் ஃபோன் வந்து நோண்டாத, குளிக்காத அப்படிலாம் சொல்லுவாங்க. பஸ்ஸு காருக்குள்ளே இருக்கிறது தான் சேஃபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதுக்கான விடைகள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இடி மின்னல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கரண்ட் கரண்ட்டை வந்து எடுத்துக்கோ, ஒரு பேட்டரி எடுத்துக்கோங்க. ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த இதுலேருந்து இதில் பாயிறதுக்கு வந்து நடுவில் வந்து ஒரு கேப் இருக்கும். அது வந்து காற்று, அந்த காற்றுல வந்து மின்சாரம் வந்து பாயாது. ரெண்டு இதுலேயும் வயரை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு பல்பில் கனெக்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து பல்ப் வந்து எரியுது. அப்போ ரெண்டுக்குமே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு காப்பர் வயர் வந்து தேவைப்படுது. அப்போ இடையில இருக்கிற காற்றுல வந்து போக முடியும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெஞ்சில் வந்து பத்து பேர் உட்காரணும், ஆனால் இருபது பேர் உட்காந்துருக்காங்க. இன்னொரு பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் கிடக்கு, ஆனால் வெறும் பெஞ்சா இருக்கு. அதுல போய் உட்காரணும் அப்படின்னா முடியாது. ஏன்னா நடுவில் வந்து காற்று இருக்கு, அந்த காற்றுல வந்து மின்சாரம் வந்து பாயாது, அதனால அதுல வந்து உட்கார முடியாது. நார்மல் ஒரு சின்ன பேட்டரியில எத்தனை வோல்ட் அழுத்தம் இருக்கும் அப்படின்னா ஒன்பது வோல்ட் அழுத்தம் தான் இருக்கும். இப்போ வந்து இடி மேகத்தை எடுத்துக்கிருவோம். மேகத்துல வந்து எப்படி அப்படின்னா, மேகத்துல வந்து ஐஸ் கிறிஸ்டல், அதுக்கடுத்து வந்து வாட்டர் டிராப்லெட்ஸ் சொல்லி ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு வந்து வோல்டேஜ்ல அது வந்து நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த இடி மின்னல்லாம் அடிக்கும் போது. இப்போ அந்த மேகத்துல வந்து அப்படி இருக்குது பார்த்தீங்களா. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு பூமியில வந்து ப்ளஸ் இருக்கும். அந்த மேகத்துல வந்து இப்படி மேகம் இருக்குன்னா மேலே வந்து ப்ளஸ் இருக்கும், அந்த மேகத்துல இப்படி இருக்கு, இதுல கீழே வந்து மைனஸ் இருக்கும். அப்போ அந்த மைனஸும் இந்த பூமியில உள்ள ப்ளஸ்ஸும் சேரும் போது தான் நமக்கு வந்து அந்த மின்னல் வந்து நமக்கு வந்து மேலே வந்து தாக்குது. அப்போ பூமியில அந்த மரத்துக்கு மேலெல்லாம் என்ன இருக்குன்னா ப்ளஸ், பூமியில பொதுவாக ப்ளஸ் தான், அந்த மைனஸ் வந்து ப்ளஸ் உருவாக்கி நமக்கு வந்து அந்த கரண்டை வந்து அந்த மின்னல் தாக்கி நிறைய இறக்குறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக வந்து ஒம்பது வோல்ட் இருக்கும்போது தான் அது வந்து காற்றை உடச்சிட்டு வர முடியாது. இது சப்போஸ் ஒம்பது லட்சம் இல்லை ஒம்பது கோடி வோல்ட் அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து காற்றெல்லாம் உடச்சிட்டு நம்மளை வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து மேகத்துல வந்து பொதுவாக எத்தனை வோல்டேஜ் இருக்கும்னா இருபது கோடி முப்பது கோடி அளவுக்கு மின் வோல்ட் வந்து அந்த அழுத்தம் வந்து அதுல சார்ஜ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் மின்னல் மிட்டும் போது அவ்வளோ ஒரு மின்னல் நமக்கு அந்த ஒளி வந்து நமக்கு வந்து தெரியுது. நெக்ஸ்ட் வந்து இடி. இடினா என்னன்னு பார்ப்போம். இடியில வந்து எப்படின்னா அந்த மின்னல் வந்து அதோட வெப்பம் வந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வந்து அந்த வெப்பத்துல வந்து இருக்கும். அந்த வெப்பம் வந்து அதுல அதிகமா இருக்கும்போது அது அதிகமா இருக்கும்போது அது வந்து அப்படியே விரி அந்த காத்துல அப்படியே விரிவடையும். அந்த இது வந்து அந்த விரிவடையும் போதுதான் அந்த சத்தம் வந்து நம்ம கேட்கறதா அதான் அதைத்தான் நம்ம வந்து இடி சத்துன்னு சொல்லுவோம். இப்போ நான் என்ன சொல்லி தெளிவா சொல்றேன். அந்த அந்த வெப்பம் வந்து விரிவடையும் போது அதோட சுத்தி இருக்கிற காத்து வந்து விரிவடையும், அதுல ஒரு சத்தம் ஏற்படும், அதுதான் இடி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப எப்பயுமே இடி இடியும் மின்னலும் சேர்ந்துதான் வரும், தனித்தனியா வராது. ஆஹ் இதுல வந்து இடி வந்து எத்தனை கிலோமீட்டர்ல வர நமக்கு கேட்கும் அப்படின்னா பதினாறு கிலோமீட்டர் தொலைவுல கூட இடிச்சுட்டா கூட அந்த பதினாறு கிலோமீட்டர் தொலைவு வரை கூட நமக்கு வந்து இடி சத்தம் வந்து கேட்கும். நெக்ஸ்ட் வந்து மின்னல் மட்டும் கூட சில நேரங்களில் தனியா வரும். ஏன் அப்படின்னா இடி சத்தம் கூட நமக்கு வந்து மெதுவாக தான் கேட்கும். ஆனால் மின்னல் அந்த ஒளி வந்து அந்த சத்தத்தை விட வேகமாக வந்து நம்ம வந்து நம்ம வந்து பார்க்குற அளவுக்கு வேகமாக வரும். அந்த ஒளியோட இது தொலைவு வந்து வேகமாக நம்மளை வந்து அடைஞ்சிரும். ஆனால் சத்தம் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வந்து அடையும். இப்போ வந்து இப்போ வந்து இது பார்க்கலாம் வந்து எதுக்கு இந்த ஒத்த மரத்தில் நிற்கக்கூடாது, இந்த டிவி பிளக்கெல்லாம் பிடுங்கி போடணும், நல்லா பாதிச்சிரும், மின்னல் பின்ன மின்னும் போது நம்ம வந்து குளிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த மரம், போஸ்ட் மரம், நெக்ஸ்ட் வந்து மின் கம்பங்கள் அந்த இது பக்கத்துலாம் நிற்கக்கூடாது. அப்புறம் த ஏரியில் குளம் ஏரியெல்லாம் குளிப்பீங்கள்ல, அப்படியும் அந்த இடத்துல வந்து குளிக்கக்கூடாது. வெட்ட வெளியிலுமே நீங்கள் நிற்கக்கூடாது. நின்னீங்கன்னா உங்களுக்கு மின்னல் வந்து உங்க மேலே வந்து விழுந்துரும். இப்போ வந்து ஒரே இடத்த இடி வந்து தாக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பொய், யாரும் நம்பாதீங்க. ஒரே இடத்த கூட நூறு தடவை கூட மின்னல் இடிலாம் தாக்கியிருக்கு. இதுக்கான வீடியோ பதிவு கூட இருக்குது. அதனால யாரும் அதை வந்து நம்பாதீங்க. ஒரே இடத்துல இடி விழுந்து அடுத்து விழுகாது அப்படிலாம் கிடையாது. ஒரே இடத்துல கூட திரும்ப திரும்ப வந்து விழுகும். நெக்ஸ்ட் வந்து டிவியில் வந்து பிளக்கு அதெல்லாம் கழட்டி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? ஆமா, உண்மைதான். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வெளியில அந்த போஸ்ட் மரம் அந்த மின் கம்பம் இருக்கு பாத்தீங்களா, அது வழியா தான் நமக்கு வந்து டிவிக்கு வந்து லைன் வரும். அப்ப அந்த மின் கம்பியில வந்து மின்னலோ இந்த இடியோ விழுகும் போது அதுல வந்து அதிக வோல்டேஜ் ஏற்பட்டு நமக்கு வந்து டிவி அதெல்லாம் ரிப்பேரா போகும். டிவி, ஃப்ரிட்ஜு நீங்க என்னென்ன மாட்டி வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் ரிப்பேரா போறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து நீங்க குளிக்க குளிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து நம்ம நமக்கு வெளியே இருந்து தான் நமக்கு வந்து பைப் லைன் வந்து வந்திருக்கும். அந்த பைப் லைன்ல கூட அந்த மின்னல் விழுந்தா கூட, ஏன்னா இரும்புல தான் இருக்கும், அதுல விழுந்தா கூட நமக்கு வந்து அந்த குளிக்கும் போது நம்ம டேப் திறக்கும் போது, கை கழுவும் போது, குளிக்கும் போது, பாத்திரம் விளக்கும் போது அப்பெல்லாம் நமக்கு வந்து இது வந்து நம்மளை பாதிக்கும், நம்ம மேல வந்து அந்த மின்னல்லாம் விழுகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால மேக்சிமம் அதில் அவாய்ட் பண்ணிருங்க. கை கூட கழுவாதீங்க அந்த டயத்துல, பைப்பை திறந்து கை கை கழுவாதீங்க. மற்றபடி கீழே தண்ணி இருந்தால் அதில் கழுவிக்கோங்க, மற்றபடி பைப்பை திறந்து வந்து கழு கழுவாதீங்க. நெக்ஸ்ட் வந்து லேண்ட்லைன் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. வயர்லெஸ்ஸாக உள்ள மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணலாம். மற்றபடி கரண்டில் கனெக்ட் ஆகுறது அந்த மாதிரி உள்ளதான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து இடிதாங்கி, இடிதாங்கின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த பெரிய பெரிய கட்டடங்களை வந்து நாங்கள் வந்து இடிதாங்கி பொருத்திருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த இடிலாம் வந்து தாக்காம இருக்கும் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடிதாங்கினா என்ன அப்படின்னா ஒரு மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு மெட்டலால் ஆன ஒரு ஒரு ராடுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு பெரிய பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே வந்து இதான் பில்டிங் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து அந்த அந்த கம்பி மாதிரி வந்து அந்த கம்பி வந்து அப்படி கீழே பூமியில வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த இடி விழுகும் போது உயரமான இருக்கிற இடத்துல இந்த மரங்கள், இந்த மின் கம்பங்கள்ல தான் ஃபர்ஸ்ட் விழுகும். ஏன் அப்படின்னா மேகத்துக்கும் பூமிக்கு இருக்கிற தொலைவை விட அந்த பெரிய கட்டிடத்துக்கும் அந்த அந்த மேகத்துக்கு இருக்கிற தொலைவு வந்து ரொம்ப கம்மி. அதனால அந்த இடிதாங்கி பொருத்தி அதுல வந்து நம்ம பில்டிங்கை தாக்காம அதுல போய் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பஸ்ஸு, காரு அதுலலாம் உள்ள இருக்கிற சேஃபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னா இப்படிதான் அந்த மெட்டல்ல தாக்கும்போது வெளியில மெட்டல் தானே இருக்கும், மெட்டல் தாக்கும்போது அந்த வெளியே தான் அடிக்கும். அதனால அந்த மின்னல் பட்டுறோ அந்த இடி இடிக்கிறதோ வந்து அந்த வெளியில தண்ணி மூலமா அந்த டயர் மூலமா வந்து கீழே போயிடும். ஆனால் நீங்கள் உள்ள கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்து உள்ளே இருக்கணும். ஆனால் எந்த மெட்டலான பகுதி பகுதியும் நீங்கள் வந்து தொடக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து உங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை இருக்கும்போது மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். மற்ற மற்ற நேரத்தில் உள்ளே இருக்காதீங்க. ஏன்னா டயர் கூட சில நேரத்தில் வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேஷனல் வெதர் சர்வீசஸ் அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல என்ன சொல்கிறாங்கன்னா, கார் வந்து தீப்பிடிச்சு எரி எரியறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால மேக்சிமம் யாருமே காரில் வந்து இருக்காதீங்க, இடி மின்னல்லாம் இருக்கும்போது அது வந்து நமக்கு வந்து சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க யாருக்குனாலும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மழை காலங்களெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அனுப்பி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.